Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம வந்து அரசியல் எப்படி என்ன நடந்துகிட்டு இருக்குது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுபோல் அதிகாரிகள் என்ன செய்கிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுபோல் இன்னைக்கு நம்ம வந்து எதை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுக எப்படி இருக்க போகுது, அந்த தேர்தல் ரிசல்ட் என்ன சொல்ல போகுது, அந்த ரிசல்ட்ல வந்து அதிமுக வெளில போகுதா இல்லை எடப்பாடியாரோட தலைமை வந்து வீழ போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து இப்போ இப்போ வந்து எடப்பாடியோட தலைமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்கள்லாம் பேசுகிறாங்க. இது போல பல தலைவர்கள்லாம் நிற்கிறாங்க. இவரோட சீனியராக இருந்த தலைவர்கள்லாம் இது போல வந்து ஏதோ ஒரு போர்க்கொடியெல்லாம் தூக்குறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க போகிற இடங்கள்ல அவர்களுக்கு ஆதரவாக வந்து அவங்க வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆதரவு வந்து பெருகிட்டு இருக்கு அப்படிலாம் சொல்லி செய்திகள் வந்து வந்துட்டு இருக்குது. அதை பற்றி என்ன ஏது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் போகும்போது எதை வச்சு அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எஸ்பி வேலுமணி இருக்கார்ல, அவரோட சகோதரம் நடந்திருந்திருக்கு. அதுக்காக வந்து பத்திரிக்கை வைக்க போனவங்க அந்த இடத்துல வந்து ஒரு ஒருத்தவங்களுக்காக பத்திரிக்கை வச்சிருக்கிறாங்க. அது நேரடியாக போய் எல்லாரையும் சந்திச்சு பத்திரிக்கை வச்சிருக்கிறாரு. அந்தந்த மாவட்டங்கள்ல அந்த மாவட்டத்தோட செயலாளர்கிட்ட சொல்லி கூட இது போல வந்து பத்திரிக்கை அனுப்புறேன், நீங்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்கன்னு கூட சொல்லியிருக்கலாமா. அப்படிலாம் இல்லாமல் இவர் நேரடியாக போய் பத்திரிக்கை வச்சிருக்கிறாரு. அது ஒரு நல்ல பழக்கம் தான். அது போல் பத்திரிக்கை வச்சிருக்கிற இடத்துல அங்கே வந்து திண்டுக்கல் சீனிவாசனுக்கு போய் வைக்கும்போது அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து என்னோட தலைமைக்கு வந்து வந்துருச்சுன்னா கட்சி, நீங்கள் வந்து உங்களோட அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றாப்புல வந்து சும்மா ஒரு சாதாரணமாக பேசியிருப்பார் போல. அதை வந்து அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, மனசில் வச்சுக்கிட்டு இவர் வந்து போய் காரில் கூட ஏறலையாம். இது எல்லாமே வந்து செவி வழி செய்தி தான். காரில் ஏறலையாம். காரில் போய் ஏறி அந்த கொஞ்ச தூரம் பயணிக்கிற நேரத்துக்குள்ள இந்த செய்தியை வந்து எடப்பாடியார்ட்ட வந்து கசிய விட்டாராம் திண்டுக்கல் சீனிவாசன். இது போல் வந்து கேட்குறாங்க, என்ன இது செய்யறது, நேரடியாக வந்து இதே போல் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த திருமணத்தோட மேடையில் பேசும்போது கூட திண்டுக்கல் சீனிவாசன் இது போல செய்தியை வந்து வெளியில வந்து நிறையா பேசிட்டாப்லையாம். இது வந்து ஏற்கனவே நடந்திருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து செங்கோட்டையனோட பேரனோட திருமணமா அது இப்போ இடையில வரப்போகுது அப்படின்றாங்க. அதுக்காக பத்திரிக்கை வைக்கிறது அவர் வெளியில போயிட்டு இருக்கும் போதெல்லாம் அவர்கிட்ட வந்து பல பேர் வந்து ஏற்கனவே நம்ம எடப்பாடி பழனிசாமியை வந்து நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம், அவருக்கு தலைவர்னு சொல்லி நம்ம எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து அவரோட தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் திருப்பி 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 நம்ம அடுத்தடுத்த கட்டமாக வந்து தோல்வியை மட்டும்தாங்க அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கோம். அதிமுக வந்து பிரிஞ்சு கிடந்துச்சுன்னா எப்பவுமே சரி வராதுங்க, பாருங்க இந்த வாட்டி வந்து தேர்தலே அதை வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு கூட வந்து பல பேர் பேச இவர்கிட்ட வந்து பேசும்போது இவர் வந்து அதுக்கு ஏதோ ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருப்பார் போல, அதெல்லாம் வந்து சொல்றாங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே எஸ்பி வேலுமணிகிட்ட இதே போல வந்து பேசி, அதே போல் எஸ்பி வேலுமணி வந்து இவங்க திண்டுக்கல் சீனிவாசன்ட்டு பேசியிருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையனோட திருமணம் அதே போல போய் நேரடியாக வைக்க பத்திரிகை வைக்க போகும்போது அங்கேயும் வந்து இதே போல வந்து ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவங்க இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து இந்த தலைமைகள் கையில வந்துச்சுன்னா அதிமுக பிரிஞ்சு இருந்துச்சுல்ல, அந்த அதிமுக ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே வந்து நல்ல ஒரு சுமூகமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து வெளியில வந்துகிட்டு இருக்குது. ஆனா என்ன நடக்க போகுதுங்கிற தெரியல. இவங்க வந்து என்னத்தை வந்து குற்றச்சாட்டை வந்து இபிஎஸ் மேலதான் எடப்பாடி பழனிசாமி மேல சொல்றாங்க அப்படின்னா, இந்த வாட்டி வந்து தேர்தலில் வேலையை மட்டும் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து வேட்பாளர்களை நான் வந்து போட்டுடுறேன் அப்படின்னு வந்து சொன்னாருங்க. கூட்டணியை வந்து நான் சிறப்பாக அமைப்பேன்னு சொன்னாருங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்திருக்கிறாரு. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி வந்து பெருசாக எதுவுமே அமையல. அதே போல் வந்து வேட்பாளர்களும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து எல்லா பகுதியிலையும் வந்து கூடுமான வரைக்கும் ஒரு பெரிய அந்த ஸ்டார் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி வேட்பாளர் வந்து எங்கேயுமே போடல அப்படின்ற குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சொல்லும் என்ன சொல்றாங்க, புதியவர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு இருந்தாலும் கூட வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. எப்போ அதிமுக வந்து உழைச்சவங்களுக்கு வந்து ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வருதோ என்னமோன்னு சொல்லி கூட எங்களுக்கு வந்து பயமா இருக்குங்க அப்படின்னு கூட சில பேர் வந்து பேசிக்கிறாங்களாம். இதனால என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ எப்படியா இருந்தாலும் இப்போ வந்து அடுத்தது தேர்தல் ரிசல்ட் வந்து இன்னொரு பத்து பஞ்சு நாளில் வந்துடும். ஏன்னா இப்போ வந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு ரிசல்ட் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அந்த ரிசல்ட் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பாஸா ஃபெயிலாங்கிறதான் அதில் இருக்கும். ஏன்னா அதில் வந்து அந்த ரிசல்ட்டில் ஒழுங்காக வந்து பல பகுதியில் வந்து வென்றுட்டோம் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா அதிமுக வந்து நல்லா இருக்கும். அதே சமயங்களில் இல்லை பல இடங்கள் வந்து கொஞ்சம் தோல்வியெல்லாம் இருக்குது அப்படின்றாப்புல இருந்துச்சு, வாக்கு சதவீதம் வந்து குறையுது அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா எடப்பாடி தலைமைக்கே வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். அவரோட தலைமை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிறத வந்து அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. வெளியில் இப்போ அதை பற்றி தான் வந்து அதிகமான பேச்சுகள் இருக்குது. ஏன்னா பல பிரச்சனைகள் வந்து நாட்டில் இருந்தாலும் கூட அதெல்லாம் விட்டுறாங்க. அதிமுக வந்து ஒன்னா நிற்குமா இல்லை என்ன ஆகும் அப்படிங்கிறத எல்லாருமே பேசுகிறாங்க. நம்மளும் அந்த ஒரு ஆர்வத்தை வந்து அதை வந்து அப்படியே விட்டுற வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் வெளியில சோர்ஸ் நம்ம வந்து கேட்டப்போ அவங்களே தான் சொன்னாங்க, இதுக்காக தான் தம்பி இப்பெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்கும்போது சில பேர் சொன்னாங்க, இல்லை சார் இது வந்து இதுக்காக இந்த ஒரு காரணம்லாம் இருக்குது சார், அதனால சொல்கிறாங்க சார் அப்படின்னாங்க. நம்ம பெரும்பாலும் வந்து எந்த வித கட்சியிலையும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சியாக இருக்கலாம், இல்லை திராவிட கட்சியாக இருக்கலாம், இல்லை அந்த மாநிலத்தில் உள்ள கட்சியாக இருக்கலாம், சின்ன கட்சிகள்னு இவங்க சொல்கிற வளர்ந்துட்டு வர கட்சியாக கூட இருக்கலாம். அந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நம்ம வந்து ரொம்ப டெப்த்தாலாம் போய் பார்க்க மாட்டோம். ஏன்னா அந்த கட்சியோட பிரச்சனை அது, இது வந்து மக்களோட பிரச்சனை இல்லை. ஆனால் என்னன்னா அதிமுக மட்டும் நம்ம வந்து அப்படி விட்டுட்டு போயிட முடியாது. ஏன்னா இந்த மாநிலத்தோட பிரச்சனையை பேசக்கூடிய வலிமையான ஒரு சக்தியாக வந்து இருந்தது வந்து அதிமுகவும் இருந்தது. பல நேரங்களில் வந்து நின்று இருந்திருக்கு. இப்போ வந்து எழுவர் விடுதலைக்கு வந்து நின்ற சமயங்களையும் சரி, ஜல்லிக்கட்டு பிரச்சனை நின்ன சமயங்களும் சரி, அதே போல் சட்டமன்றத்திலேயே வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றினதும் சரி, இது போல் வந்து தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததாக இருந்தாலும் சரி, இது போல் வந்து பல விஷயங்கள் வந்து அவங்க நின்று இருந்திருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து ஒரு வலிமையான ஒரு அந்த ஒரு ஆயுதம் வந்து உடஞ்சிருமோ அப்படின்றது இருக்கு.
என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இது போல வந்து பல கட்சிகள் இருந்தால் தான் மக்களுக்கு வந்து சனநாயகம் சரியாக போய் சேரும். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபைட் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த இடத்துல வந்து ஃபைட் பண்ணதுக்கு சரியான ஆட்கள் இருக்கணும். இல்லாட்டி வந்து மோனோபொலியாக போயிடும். இப்போ பாருங்க, இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு திமுகவில் இவ்வளோ ஒரு இதாக நடக்காது. பல விஷயங்கள் நடக்குது இல்லையா? இப்போ வந்து பாருங்க, ரெண்டு ரூபா ஐம்பது காசு இந்த கரண்ட்டை வந்து இப்போ வந்து நாலு ரூபாய் ஏறி இருக்குது, எந்த சத்தமும் காணும். பால் விலை ஏறி இருக்குது, எந்த சத்தமும் காணும். அப்போ எதிர்கட்சி வந்து ஒரு வலிமையான ஒரு எதிர்கட்சியாக இருந்துச்சுன்னா இதுக்காகனாச்சும் எடுத்துனாச்சும் வெளியில சொல்லுவாங்கல்ல, அது கூட இன்னைக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து வச்சு பார்க்கும்போது எதிர்கட்சி தலைவர் மாறுவாரா, இல்லை எதிர்கட்சிக்கு அந்த தலைமை முழுவதுமே மாறி இது ஒரு புத்துணர்ச்சியோட வந்து அதிமுக வளருமா என்னங்கிறதெல்லாம் வந்து இந்த தேர்தல் ரிசல்ட் தான் சொல்லும். எல்லாரும் போல நம்மளும் வந்து ஆர்வமாக காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.